ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் வியட்நாம் பிரதமர் திரு பாம் மின் சின் இடையே புதுதில்லியில் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்க முடியும் என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக அதிகரித்துள்ளது. அங்கு மீட்புப் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன. ஹிமாச்சல் பிரதேசத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உறுதியளித்துள்ளார். உத்தரகாண்டில் பெருமழை காரணமாக பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதை அடுத்து அங்கு பாதுகாப்புப் படைகள் விரைந்துள்ளன.